சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிவபெருமானை பற்றிய சில தகவல்கள். விபூதி என்பதன் நேரடியான பொருள் மேலான செல்வம். சுக்கிர தோஷ நிவர்த்திக்குரிய சிவத்தலம் கஞ்சனூர். ஜோதிர்லிங்க தலங்கள் மொத்தம் பன்னிரண்டு. மதுரையில் உள்ள சித்தரின் பெயர் சுந்தரானந்தர். திருஞான சம்பந்தருக்கு திருமணம் நடந்த தலம் ஆச்சாள்புரம், திருப்பெருமணநல்லூர். திருநாவுக்கரசரின் உடன் பிறந்த சகோதரி திலகவதி. சுந்தரருடன் கைலாயம் சென்ற நாயனார் சேரமான் பெருமாள் நாயனார். அப்பா நான் வேண்டுவன கேட்டருள் புரிய வேண்டும் என்றவர் வள்ளலார். மதுரையில் சைவ சமயத்தை நிலைநாட்டிய சிவபக்தை மங்கையர்க்கரசியார். மாணிக்க வாசகர் அரிமர்த்தன பாண்டியன் அவையில் அமைச்சராக இருந்தார். திருநாவுக்கரசரால் சிவபக்தனாக மாறிய பல்லவ மன்னன் மகேந்திர பல்லவன். சிவபெருமானின் ஐந்து முகங்களில் காக்கும் முகம் தத்புருஷ முகம். இது கிழக்கு நோக்கிய முகம். சிவன் வீர செயல் நிகழ்த்திய தலங்கள் மொத்தம் எட்டு. மகா சிவராத்திரி மாசி தேய்பிறை சதுர்த்தசி நாளன்று கொண்டாடப்படுகிறது. மகா சிவராத்திரியில் கோயிலில் நான்கு கால அபிஷேகம் நடைபெறும். சிவ சின்னங்களாக போற்றப்படுபவை திருநீறு, ருத்ராட்சம், ஐந்தெழுத்து மந்திரமாக நமசிவாய அல்லது சிவாய நம. சிவனுக்குரிய அருவம், உருவம், அருவுருவம் வழிபாட்டில் லிங்கம் அருவுருவம் வகைப்பாட்டை சேர்ந்தது. பன்னிரு ஜோதிலிங்க தலங்களில் தமிழகத்தில் உள்ள தலம் ராமேஸ்வரம். சிவ வடிவங்களில் ஞானம் அருளும் சாந்த ரூபம் தட்சிணாமூர்த்தி. கும்பாபிஷேகத்தை பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்துவர். குறும்பலா மரத்தை தல விருட்சமாக கொண்ட கோவில் குற்றாலம் குற்றாலநாதர் கோவில். ஸ்ரீ விருட்சம் என்று சிறப்பிக்கப்படும் மரம் வில்வ மரம். அம்பிகையின் அம்சமாக இமயமலையில் அமைந்திருக்கும் ஏரி மானசரோவர். திருநாவுக்கரசர் எண்பத்தி ஒன்று ஆண்டுகள் வாழ்ந்தார். பதிகம் என்பதன் பொருள் பத்து அல்லது பதினொன்று பாடல்கள் சேர்ந்த தொகுப்பு. சைவ சித்தாந்தத்தை விளக்கும் முழுமையான சாத்திர நூல் சிவஞான போதம். உலகை படைக்கும் போது ஈசன் ஒலிக்கும் உடுக்கை டமருகம் அல்லது துடி என்று அழைக்கப்படும். அனுபூதி என்பதன் பொருள் இறைவனுடன் இரண்டற கலத்தல். உலகத்துக்கே அரசியாக இருந்து ஆட்சி புரியும் அம்பிகை மதுரை மீனாட்சி. சொக்கநாதரை தேவேந்திரன் வழிபடும் நாள் சித்ரா பௌர்ணமி. நாயேன் என்று நாய்க்கு தன்னை சமமாக தன்னை கருதி பாடிய சிவபக்தர் மாணிக்க வாசகர். தருமிக்காக பாடல் எழுதி கொடுத்த புலவர் இறையனார். சிவபெருமானே புலவராக வந்தார். திருநாவுக்கரசரை சிவன் ஆட்கொண்ட விதம் சூளை நோய், வயிற்று வலி. அம்பிகைக்கு உரிய விரதம் சுக்கிரவார விரதம், வெள்ளிக்கிழமை. பிறவி கடலை கடக்கும் தோணியாக ஈசன் அருளும் தலம் தோணியப்பர் கோவில், சீர்காழி. தாசமார்க்கம் என்னும் அடிமை வழியில் சிவனை அடைந்தவர் திருநாவுக்கரசர். தம்பிரான் தோழர் என்று சிறப்பிக்கப்படும் சிவபக்தர் சுந்தரர். திருத்தொண்டர் புராணம், பெரிய புராணம் பாடி நாயன்மார்களை சிறப்பித்தவர் சேக்கிழார். சிவபெருமானுக்கு திருப்பல்லாண்டு பாடி போற்றியவர் சேந்தனார். திருவாலங்காட்டில் காளியுடன் சிவன் ஆடிய நடனம் சண்ட தாண்டவம். மாணிக்க வாசகருக்கு இறைவன் குருவாக காட்சி அளித்தது குருந்த மரம் ஆவுடையார் கோவிலில்.
அப்புத்தலம் அதாவது நீர்த்தலம் என்று போற்றப்படும் சிவாலயம் திருவானைக்காவல். தட்சிணாமூர்த்தியிடம் உபதேசம் பெறும் நால்வர் சனகர், சனந்தனர், சனத்குமாரர், சனாதனர். சிவசிவ என்றிட தீவினை மாளும் என்று கூறியவர் திருமூலர். மனதிலேயே இறைவனுக்கு கோவில் கட்டியவர் பூசலார் நாயனார். அன்பின் சொரூபமாக அம்பிகை விளங்கும் தலம் திருவாடானை. அறுபத்து மூவர் விழாவிற்கு பெயர் பெற்ற சிவத்தலம் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர். பிச்சை பெருமான் என்று குறிப்பிடப்படுபவர் பிட்சாடனர். சிவனின் ஒரு வடிவம் இது. சதுரகிரியில் மகாலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தவர் அகத்தியர். ஞான வடிவாக விளங்கும் சிவபெருமானின் திருக்கோலம் தட்சிணாமூர்த்தி. சமயக்குரவர் நால்வரில் திருவிளையாடலில் இடம்பெறும் இருவர் திருஞான சம்பந்தரும் மாணிக்க வாசகரும். தஞ்சாவூரில் உள்ள மூலவர் பிரகதீஸ்வரர் அல்லது பெருவுடையார். சிவபெருமான் மீது திருப்பல்லாண்டு பாடியவர் சேந்தனார். உள்ளத்துள்ளே ஒலிக்கும் ஒருவன் என்று இறைவனை குறிப்பிடுபவர் திருமூலர். இறைவனிடம் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கிய அடியவர் திருஞான சம்பந்தர். நாமார்க்கும் குடியெல்லாம் என்று கோபம் கொண்டு எழுந்தவர் திருநாவுக்கரசர். ஏழிசையாய் இசை பயனாய் இருப்பவன் ஈசன் என்று பாடியவர் சுந்தரர். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் என்று போற்றியவர் மாணிக்கவாசகர். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று துதித்தவர் திருமூலர். உழைக்கும் பொழுதும் அன்னையே என்று ஓடிவரும் அருளாளர் அபிராமி பட்டர். ஈன்ற தாய் மறுத்தாலும் அன்புக்காக ஏங்கும் குழந்தையாய் உருகியவர் குலசேகராழ்வார்.